பாருங்கள், இந்த அல்வா பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லை. வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு ஈஸியாக இந்த அல்வா பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி செய்யறதுக்கு. வாங்க இப்போ செய்கிறது பார்க்கலாம். ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா கேரட் அல்வா தான் பண்ண போகிறேன். பாருங்கள், கேரட் வந்து நம்ம பொரியலுக்கு வாங்குவோம், ரெண்டு மூணு மீந்துடும் யூஸ் பண்ணாமல். அது கொஞ்சம் காஞ்சி போய் கிடக்கும். அதை வச்சு ஒரு அல்வா பண்ணலாம். பாருங்கள், ஒரு மூணு கேரட் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு முக்கால் கப்பு சுகர் எடுத்திருக்கேன். ஒரு சோள மாவு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். மூணு ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இதை வச்சு நம்ம சிம்பிளாக ஈஸியாக அல்வா பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரட்டை வந்து பாருங்கள் பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாகவும் அரைக்காமல் ஓரளவுக்கு கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. இந்த பொடியாக இல்லாமல் நல்லா வந்து துருவுன மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், தண்ணி எதுவுமே போடலை, ட்ரையாக அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம செய்யறதை பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். இந்த மாதிரி பேன் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் நெய் போட்டால் போதும். நான் ரொம்ப அதிகமான நெய் கூட போடலை. பாருங்கள், சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. நான் கம்மி செலவில் செய்கிறதால பாருங்கள், ஒரு சின்ன ஸ்பூன் நான் எடுத்ததே சின்ன ஸ்பூனு, ஒரு மூணு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன் நெய். பாருங்கள், இது நெய் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். இப்போ இந்த கேரட்டை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். நம்ம இந்த நெய்லேயே வந்து இந்த கேரட் வந்து நல்லா வெந்துடணும். அது வரைக்கும் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு கருகாமல் நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ வந்து இதில் வந்து தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ கேரட் எடுக்கிறீங்களோ உங்கள் டேஸ்ட்டுக்கு சுகர் போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு மூணு கேரட் எடுத்தேன் நான், சின்ன கேரட்டு. அதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகர் போட்டுக்கிட்டேன். இது வந்து சுகர் போட்ட உடனே கொஞ்சமாக தண்ணி விடும். கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க சுகர் போட்டு. கேரட் வந்து நம்ம வந்து நெய்லேயே நல்லா வறுத்துட்டோம். கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் நேரம் வேக விடுங்க.
பாருங்கள், அது வேகிற வரைக்கும் நம்ம வந்து கார்ன்ஃப்ளோர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் எடுத்த கேரட்க்கு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோரு, சின்ன ஸ்பூனில் தான் எடுக்கிறேன் நான் கார்ன்ஃப்ளோரும். பாருங்கள், இதை கொஞ்சமாக தண்ணி போட்டு கரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டு நான் நல்லா கரைச்சி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட்டிப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், அது வந்து நம்ம கேரட் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ இலாய்ச்சி பவுடர் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ஜாம் மாதிரி இருக்குது. இதை நம்ம நல்லா ட்ரை பண்ணிட்டோன்னா ஜாம் மாதிரி வந்துடும். ஃப்ளேம் வந்து நான் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க. பாருங்கள், இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா கார்ன்ஃப்ளோர், அதை போட்டுக்கலாம். நல்லா கரண்டியில் கலந்து விட்டே நீங்கள் போடுங்க. டைரெக்டாக அப்படியே போட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கலந்து விட்டே போட்டுக்கோங்க ஒரு கையில். இப்போ வந்து ரொம்ப ஃப்ளேம் குறைச்சி வச்சுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ண பண்ண நல்லா திக்காக வந்துடும். இது கொதிக்க கொதிக்க, அதனால் வந்து ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டே செய்யுங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கிறேன். ஃப்ளேம் குறைச்சி வச்சிங்கன்னா அடி பிடிக்காமல் வரும். அதுக்காக தான் நல்லா குறைச்சி வச்சுட்டே இந்த அல்வா செய்யுங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக திக்காக வந்துருச்சு பாருங்கள். இது அடி பிடிக்காத ஸ்டேஜ் வரைக்கும் வரணும். அது வரைக்கும் கிளறி விட்டே இருங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாருங்கள் திக்காக வந்துடுச்சு. அது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும் அல்வா. அது வரைக்கும் நம்ம ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு பாருங்கள் ஒட்டாமல் வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து நம்ம அந்த பேனில் ஒட்டாமல் அல்வா வந்து வர வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விடலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நெய் வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் நெய் அவாய்ட் பண்ணுறேன், அதனால் வந்து நான் அப்படியே கிளறி எடுக்கிறேன். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் நிறைய நெய் போட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அல்வா ஸ்டேஜ்க்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சம் ஒட்டாமல் வரட்டும். பாருங்கள், நல்லா சுருள வருது.
பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜ் கரெக்டாக வந்துடுச்சு, அல்வா ஸ்டேஜு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சோம் இல்லையா, அந்த பிளேட்டில் போட்டு பரப்பி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நல்லா ஆறட்டும். பாருங்கள், நான் எந்த கலரும் போடலை, கேரட்டோட நேச்சுரல் கலர் தான் இந்த அல்வாவில் வந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக மேலே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட பாதாமும் முந்திரி பிஸ்தா எது இருந்தாலும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஆற விடுங்க, கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் விவர்ஸ், இது கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஈவனாக பரப்பி விட்டுருங்க. நான் வந்து கொஞ்சம் தின்னாக தான் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆழமாக இருக்கிற பிளேட்டில் இல்லை கிண்ணத்தில் நீங்கள் எதில் வேணாலும் போட்டு கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மெலிசாக தான் கொஞ்சம் பண்ணுறேன் அல்வா. பாருங்கள், இது ஓரளவுக்கு ஆறிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி செலவு தான். பாருங்கள், இப்போ கட் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறீங்க? இந்த மாதிரி வீட்டிலேயே சிம்பிளாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.